நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கவிழும் ஆட்சி, பாஜகவுக்கு ஓட்டம் பிடித்த முன்னாள் முதலமைச்சர் சுயமரியாதை கேள்விக்குறியாகின்ற போது துரோகத்தை தோல் உரிப்பேன் என ஆவேசம். எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துடலாங்க, பயங்கர சுவாரஸ்யமாக இருக்க போகுது. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்களேன். இந்த கூத்தெல்லாம் எங்கடா நடக்குது அப்படின்னு பார்த்தா ஜார்க்கண்டில் தான் நடக்குதுங்க. ஜார்க்கண்டில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியானது ஆட்சி ஆளுகிறது. அங்கே யாரா முதலமைச்சர் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது சிபி சோரன் அவர்கள் தான் முதலமைச்சராக இருக்கின்றார். ஆனால் அவருடைய விதியை பாருங்க, அமலாக்கத்துறையானது அவரை அதிரடியாக கைது பண்ணி உள்ளே போட்டுடுச்சு இந்த ஆண்டு ஜனவரி மாதம். அந்த தருணத்தில் சம்பாய் சோரன் என்ற ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவரை, சீனியரை நம்ம சிபி சோரன் அவர்கள் வந்து முதலமைச்சராகிட்டு போகிறார். அவருக்கு சம்பாய் சோரன் மீது நம்பிக்கை இல்லை தான், அவருடைய மனைவி தான் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் கட்சிக்காக உழைக்காத, வீட்டில் இத்தனை நாளாக குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கின்ற பெண்ணை கூட்டுன்னு வந்து ஆட்சியாளு அப்படின்னு சொன்னால் கட்சியில் உழைச்சவன்லாம் கலகம் மூட்ட மாட்டானா? ஏற்கனவே காங்கிரஸ் தயவில் தான் ஆட்சியே ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் உங்களுடைய மனைவியை கூட்டின்னு வந்து முதலமைச்சர் ஆகிறதை விட கூட்டணியில் இத்தனை நாள் இருந்து உனக்கு ஆதரவு அளிச்சுமே, எங்களை யாரையாவது ஒருத்தர் முதலமைச்சர் ஆக்கலாம் இல்லையா அப்படின்னு காங்கிரஸ் ஆனது முரண்டு பிடிக்கும். அதனால் நம்ம கட்சியில் சீனியராக இருக்கக்கூடிய சம்பாய் சோரன் அவர்களே வந்து முதலமைச்சர் ஆகிடுவோமே அப்படின்னு சொல்லிவிட்டு போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த எஸ்டி மற்றும் எஸ்சி மற்றும் எம்பிசி நலத்துறை அமைச்சராகவும் இருந்து துணை முதலமைச்சராகவும் பொறுப்பு வகித்த கட்சியினுடைய துணைத் தலைவராகவும் இருந்த நம்முடைய சம்பாய் சோரன் அவர்களை வந்து சிபி சோரன் அவர்கள் முதலமைச்சர் ஆக்கிவிட்டு அதற்கு பிறகு சிறைக்கு போறாருங்க. ஏன் சிறைக்கு போகணும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அவர் முதலமைச்சராக இருக்கிறாரு. அவர் சட்டவிரோதமாக வந்து சுரங்கத்தை ஏலம் எடுத்திருக்கிறார். ஆட அரசாங்க பதவியில் இருக்கக்கூடியவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடியவர், மக்களுக்கு ஊழியம் செய்து கொண்டு இருக்கின்றார். இவர் போய் எந்த ஒரு அரசு வேலையிலும் இல்லாத கான்ட்ராக்டர் மாதிரி சுரங்கத்தை ஏலம் எடுத்தா அந்த சுரங்கத்தின் மூலமாக பணம் கிடைச்சிருக்குமா இல்லையா? இந்த மாதிரி ஒரு முதலமைச்சராக இருந்துக்கிட்டு சட்டவிரோதமான சுரங்கத்தை ஏலம் எடுத்துட்டு அதில் பண பலன் பெற்றால் அமலாக்கத்துறையானது சும்மா விட்டுருமா? அதனால் அவருக்கு நிறைய சம்மன் அனுப்பிட்டே இருந்தது. அவர் குழம்பிக்கிட்டே இருந்தார். போனால் கைது பண்ணிடுவாங்க, உள்ள தூக்கி வச்சுருவாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தார். சரி, பாஜக பொறுத்த வரைக்கும் இவனை கைது பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு பக்கம் பாஜக நெருக்கடி, இன்னொரு பக்கம் அமலாக்கத்துறை சம்மன். சரி, நம்ம கட்சிக்கு பெரும்பான்மை இருக்கா இல்லையா? இப்படியெல்லாம் அமலாக்கத்துறையும் பாஜகவும் கொடுமைக்கு மேலே கொடுமை பண்ணிட்டு இருக்காங்களே, காங்கிரஸ் ஆனது ஏதாவது அது சித்து வேலை செய்தா சரி நமக்கு பெரும்பான்மை இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்ப்போம்னு சொல்லிவிட்டு சட்டப்பேரவையில் பெரும்பான்மையை பரிசோதிக்கிறார் தானாக முன் வந்து நம்முடைய சிபி சோரன் அவர்கள். பிறகு நல்ல பெரும்பான்மை இருக்குது, 45 எம்எல்ஏக்கள் நமக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. அதனால் இப்போது ஆட்சியை வந்து நம்முடைய மூத்த தலைவர் சம்பாய் சோரன் கிட்ட கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் ஆட்சியை கொடுத்துட்டு அதற்கு பிறகு தான் அமலாக்கத்துறை இடத்துல போய் ஆஜராகிறாரு நம்முடைய சிபு சோரன் அவர்கள். ஆஜராகின உடனே அவர் சொல்கிற கருத்துக்கும் அமலாக்கத்துறை கேட்ட கேள்விகளுக்கும் அவங்க வச்சிருக்கின்ற ஆதாரத்துக்கும் மாறுபட்டதாக இருக்குது. அதனால் அவங்க கைது பண்ணி உள்ளே போடுறாங்க. அதனால் அவர் வந்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போனது சூப்பராக போச்சு. இப்படியே சம்பாய் சோரனை பொறுத்த வரைக்கும் 5 மாத காலம் முதலமைச்சராக பணியாற்றுகின்றார். கடைசியில் பல்வேறுபட்ட நீதிமன்றங்களை சிபி சோரன் அவர்கள் ஜாமீன் கேட்கிறார். கடைசியில் உச்சநீதிமன்றமானது ஜூன் 28ன்னு நினைக்கிறேன் அவருக்கு ஜாமீன் வழங்கி விடுகிறது. அவர் வெளியே வந்த உடனே சம்பாய் சோரன் அவர்களை பார்த்து, ஐயா நீங்கள் அரசாங்கத்தின் சார்பில் என்ன அறிவிப்பு வெளியிட்டு இருந்தாலும் சரி அதை அப்படியே நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அதுவும் இல்லாமல் காலையில் சம்பாய் சோரன் முதலமைச்சராக போயிட்டு மக்கள் நலப் பணிகளை செய்கிறாராம். ஆனால் மாலையில் சட்டமன்றம் கூட போகுது அப்படின்னு சொல்கிறாங்களாம். இவர் தானே முதலமைச்சர், சட்டமன்றத்தில் முதலமைச்சராக சம்பாய் சோரன் இல்லாமல் சட்டமன்றத்தை கூட்டலாமா? அதனால் காலையில் நான் மக்கள் நல திட்டங்களை தொடங்கி வச்சுட்டு இருக்கேன், நீங்கள் சட்டப்பேரவையை மாலை நேரத்தில் கூட்டினீங்கன்னா நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்த சிபி சோரன் கிட்ட வந்து சம்பாய் சோரன் அவர்கள் சொல்கிறாராம். அதுக்கு சிபி சோரன் அவர்கள் சொல்கிறாங்களாம், நீங்கள் சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு வர வேணாம், எல்லா அரசு விழாக்களையும் ரத்து பண்ணி வச்சுட்டு வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க, நான் உங்களை கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இதுவே அவருக்கு மிகப்பெரிய அவமானமாக போச்சாம். 5 மாத காலம் கட்சியும் ஆட்சியும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் பாஜக டப்பு கொடுத்து காப்பாற்றிட்டு வந்திருக்கேன். ஆனால் வெளியே வந்த உடனே அரசு நிகழ்ச்சிகள் அத்தனையும் ரத்து பண்ணிட்டாங்களாம். அதே மாதிரி ஆசிரியர் நியமனத்துக்காக அப்ளிகேஷன் விட்டுருந்தாங்களாம், அதையும் நிறுத்த சொல்லிட்டாங்களாம். இதெல்லாம் சம்பாய் சோரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்குதான். ஏன்னா நான் என்ன தப்பு பண்ணேன் கட்சியில்? 5 மாத காலமாக எனக்கு நான் கோஷ்டியாக உருவாக்கினேன்? எதுவுமே கிடையாது. கட்சி பணி தானே செய்து கொண்டு இருந்தேன். அதாவது மக்களுக்கான திட்டங்களை தீட்டிட்டு இருந்தோம். என்னை பொறுத்த வரைக்கும் ஏழையிலேருந்து பணக்கார வரைக்கும் எந்த நேரத்தில் ஒன்றாலும் வந்து என்னை பார்க்கலாம். எளிமையாக அணுகக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருந்தேன். குறிப்பாக பெண்களுக்கென்று, விவசாயிகளுக்கென்று, முதியோர்களுக்கென்று, இளைஞர்களுக்கென்று, தொழில்துறையினருக்கென்று பல்வேறுபட்ட நலத்திட்டங்களை நாம் தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டே வந்தோம் கூட்டணி மூலமாக. ஆனால் திடீர்னு வெளியே வந்த சிபு சோரன் அவர்கள் எதற்காக அரசு விழாக்களை ரத்து பண்ணணும், ஆசிரியர் நியமனத்தை ரத்து பண்ணணும், நான் ஏன் சட்டப்பேரவைக்குள்ளே வரக்கூடாது, நான் என்ன தப்பு பண்ணேன், அதையாவது சொல்லாமல் இல்லையே அப்படின்னு சொல்லிவிட்டு பொங்கி எழுந்துட்டு இருக்கிறாரு. கட்சியில் ஒன்றுமே தப்பு பண்ணாத போது இவ்வளோ தண்டனையா நமக்கு அப்படின்றது இத்தனை நாளும் முதலமைச்சராக இருந்த சம்பாய் சோரன் அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி.
2 நாள் எங்கேயுமே போகாமல் வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஏன் நம்மளை இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தாராம். சரி, கடந்த காலத்தில் கட்சிக்காக கிட்டத்தட்ட ஒரு 38 வருஷமாக எப்படி உழைச்சிருக்கிறோம் அப்படின்னு சிந்திச்சு பார்த்தாராம். அப்படி சிந்திச்சு பார்க்கின்ற போது இப்போ நடந்ததை விட ஏற்கனவே பல துன்பங்களை அனுபவிச்சிருக்கிறோம், பல முறை சிறைக்கு போயிருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது அவர் கண்ணிலிருந்து தண்ணி வந்ததாம், தண்ணியை அடக்கவே முடியலையாம். சரி, திடீர்னு சிபி சோரன் அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏங்க சம்பாய் சோரன் வாங்க, உங்கள் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போங்க அப்படின்னு வந்து சொன்னாங்களாம். உடனே சம்பாய் சோரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எதுவுமே பேசலையாம். நேராக போயிட்டு கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறேன் அப்படின்னு காட்டுறதுக்காக பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டாராம். பிறகு நம்மளை கூப்பிட்டு பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாராம். ஆனால் கட்சியிலேருந்து அவரை கூப்பிட்டு யாருமே பேசலையாம். என்னையா அது, திடீர்னு சிறைக்கு போனார், சிறையை விட்டு வெளியே வந்தார். அதுக்கு பிறகு நீ முதலமைச்சர்லாம் கிடையாது, அரசு விழாக்கெல்லாம் கலந்துக்காத, ஆசிரியர் நியமன தேர்வுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தாத, மக்கள் நல திட்டங்களை நிறுத்தி போட்டு வீட்டில் போய் ஓய்விடு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்றது அவருக்கு விளங்காத புதிராக இருக்குதான். சரி, அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவு எடுத்தாராம். என்ன முடிவுன்னு பார்க்கின்ற பொழுது அவனுடைய ஆதரவாளர்கள்லாம் கூப்பிட்டு பேசியிருக்கிறாரு. அப்படி பேசிவிட்ட பிறகு அவருடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை போட்டிருக்காரு. அந்த பதிவு என்னன்னு கேட்கின்ற பொழுது, கடந்த காலங்களில் நான் என்ன மாதிரியான துரோகத்தை அனுபவித்தேன், இப்போது நான் எந்த மாதிரியான துரோகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், அதனால் இனியும் அந்த கட்சியில் இருக்கணுமா அப்படின்னு என்ன தோன்றுகிறது. எனக்கு 3 வாய்ப்புகள் இருக்குது. என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது? ஒன்று, நான் அரசியலை விட்டு ஒதுங்கணும். ரெண்டாவது, நான் வந்து சுயமாக ஒரு கட்சியை தொடங்கணும். மூன்றாவது, என்னுடைய கருத்தியலுக்கு ஒத்து போகிற மாதிரி யாராவது என்ன ஒரு கட்சியில் இணைச்சிக்கிட்டாங்கன்னா அவங்கள இணைந்து பணியாற்ற நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் பாஜகவுக்கு போக போகிறேன் அப்படின்றத மறைமுகமாக சொல்லியிருக்கிறார். அவர் கட்சி விட்டு இன்னும் நீங்கலை. அதே மாதிரி சிபி சோரன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாய் சோரன் அவர்களை கட்சி விட்டு நீக்கலை. ஆனால் இவர் பாஜகவுக்கு போக போகிறார் என்ற விஷயமானது அவர் எக்ஸ் தளத்தில் இருந்து தெளிவாக காட்டிட்டார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த காலங்களில் கட்சியில் என்ன பொறுப்பில் இருந்தோம், துணைத் தலைவராக இருந்தார் அந்த கட்சிக்கு, அதோடு அவர் முதலமைச்சராகவும் இருந்தார், போக்குவரத்து துறை அமைச்சராகவும் இருந்தார், எஸ்சி எஸ்டி எம்பிசிகளினுடைய நலத்துறை அமைச்சராகவும் இருந்தார். எந்தவித அடையாளமும் கிடையாது. ஒட்டு மொத்தமாக எக்ஸ் தளத்தில் கடந்த காலத்தில் தான் வகித்த எல்லா பதவியும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டிருந்த விவரங்களை மொத்தத்தையும் நீக்கிட்டார். இப்போ சம்பாய் சோரன் முன்னாள் முதலமைச்சர் அது மட்டும்தான் வச்சிருக்கார், மற்ற எதையுமே வச்சுல, எல்லாமே தூக்கிட்டார். இப்பயே தெரிஞ்சு போச்சா அவரு வேற கட்சிக்கு போக போறாருன்னு சொல்லிட்டு. சரி, வேற கட்சிக்கு போக போறாருன்னு நல்லா தெரியுது, அவர் என்ன பாஜகவில் போய் தான் இணைய போறாருன்னு எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்பீங்க. இதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சராக இருந்த சம்பாய் சோரன் அவர்கள் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியிலிருந்து வெளியே வந்துவிட்ட பிறகு அவர் முதலாளாக பேசினது யார்கிட்ட தெரியுமா? மேற்கு வங்காளத்தினுடைய பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய சுவந்தி அதிகாரிகிட்ட தான் பேசியிருக்கின்றார். என்ன பேசியிருக்கின்றாரு? இந்த வருடத்தினுடைய இறுதியில் ஜார்க்கண்டில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற போது அந்த சட்டமன்ற தேர்தலில் என்ன முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் ஆக்குனீங்கன்னா இந்த ஆட்சி இன்றைக்கே கவிழ்ந்துடும். ஏன்னா ஜார்க்கண்டில் மொத்த எம்எல்ஏக்கள் வந்து 81 பேர். அதில் 41 எம்எல்ஏக்கள் யார் வெற்றி பெறுகின்றார்களோ அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும். இப்போ காங்கிரஸுக்கும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுக்கும் சேர்த்து 45 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. பாஜகவுக்கு எனக்கு தெரிந்து வந்து பார்த்தீங்கன்னா 30 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த சம்பாய் சோரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சியில் இருந்து 6 எம்எல்ஏக்கள், இவர் ஒருத்தர், மொத்தம் 7 பேர் வந்து அந்த கட்சி விட்டு இப்போ வெளியே வர போகிறாங்க. இப்படி 7 பேர் வெளிவருவதனால பாஜகவுடைய செல்வாக்கு 37ஆக மாறுது. ஏற்கனவே 30, சம்பாய் சோரனுடன் சேர்த்து 7 பேர் 37ஆக மாறுகிறது. அப்படி 37ஆக மாறுகின்ற போது இன்னும் சுயாட்சியில் இருக்காங்க இல்லையா, அந்த சுயாட்சியெல்லாம் சேர்த்தா காங்கிரசுடன் ஆட்சி ஆளுகின்ற ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா சிபி சோரனுடைய ஆட்சியானது டமால். அதனால் மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய சுவந்தி அதிகாரிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கார். இதற்கு இடையில் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய ஆதரவு எம்எல்ஏக்கள் 6 பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு நேராக டெல்லி வந்திருக்காரு. டெல்லியில் பத்திரிகையாளர்கள் மடக்கி எங்கெங்கே போகிறீங்க, ஜார்க்கண்ட் விட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சம்பாய் சோரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னுடைய சொந்த விஷயமாக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிலளித்திருக்கிறாராம். என்ன சொந்த விஷயம்? 6 எம்எல்ஏக்களை கூப்பிட்டுக்கிட்டு டெல்லிக்கு வந்திருக்கீங்க, அது என்ன சொந்த விஷயம் அப்படின்னு சொல்லிவிட்டு கேட்டிருக்காங்க பத்திரிகையாளர்கள். ஸோ காங்கிரஸும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவோ ஜார்க்கண்டில் கூட்டணியாக இருக்குது. இப்போ அந்த 6 எம்எல்ஏக்கள் கூட்டுக்குன்னு காங்கிரஸ் கட்சியில போய் பேச்சுவார்த்தை நடத்த போகிறாரு நம்ம சம்பாய் சோரன். சிபி சோரனுடன் கைகோர்த்திருக்கின்ற காங்கிரஸ் கட்சியுடன் போயிட்டு இப்போ அந்த சிபி சோரனுடன் சண்டை போட்டுட்டு வெளியே வந்த சம்பாய் சோரன் அவர்கள் காங்கிரசுடனே பேச்சுவார்த்தை நடத்துவாரா? அதற்கு எதிராக இருக்கக்கூடிய முகாமில் தானே இப்போ பேச்சுவார்த்தை நடத்துவார். அதனால் பாஜக தலைமையானது அழைக்கும் என்றதுனால டெல்லியில் முகாமிட்டு இருக்கின்றாரு இந்த சம்பாய் சோரன் அவர்கள். அவருடைய எண்ணம்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கட்சிக்காக உழைச்சேன், இப்படி காலை வாரிட்டாங்களே, பண்ண தப்பு இதுதான் என்று சொல்லியிருந்தா கூட மனசு ஆறி இருக்குமே. அதாவது அவங்க மனைவியை முதலமைச்சராக ஆக்கலாம் என்று முடிவெடுக்கின்ற போது கூட சம்பாய் சோரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தாராளமாக ஆக்கிக்கங்க, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சிபி சோரனுக்கு ஆதரவு அளித்தாராம். யாராவது ஒருத்தர் நம்ம கட்சியில் முதலமைச்சராக இருக்கணும், நான் தான் இருக்கணும்னு அவசியமே கிடையாது, நான் ஏற்கனவே எனக்கு தான் முதலமைச்சர் பதவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெருக்கடி தந்தாவோ, இல்லை சிபி சோரன் அவர்கள் வெளியே வந்துட்டார், நான் தான் தொடர்ச்சியாக முதலமைச்சராகவே இருப்பேன் அப்படின்னு அடம் பிடிச்சிருந்தாவோ, என்னை வந்து பார்த்தீங்கன்னா நீ ராஜினாமா பண்ணிட்டியா, அதோட கட்சியில் இருக்க வேணாம், அதே மாதிரி அரசாங்க வேலையும் செய்ய வேணாம், போயா அப்படின்னு துரத்தடிக்கலாம். நான் எந்தவித எதிர்ப்பும் வந்து தெரிவிக்கலையே. முதலமைச்சர் ஆக்குன்ற பொழுதும் நீங்கள் ஆக்கினீங்க, ஏற்றுக்கிட்டேன்.
அதே மாதிரி சிறைக்கு போகின்ற போதும் வாழ்த்தி அனுப்பிச்சேன், போய் வாயா நல்லபடியா அப்படின்னு சொல்லிவிட்டு. அப்படி இருக்கும்போது நான் இருக்கின்ற போது என்னை கூட்டணி சேர்த்தனா புதுசாக, இல்லை கட்சிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எனக்குன்னு ஒரு குழுவை உருவாக்கணும்னா எதுவுமே இல்லையா, எதுக்கு என்னை வந்து கட்சியில் புறக்கணிச்சிங்க? அந்த துரோகம் தான் எனக்கு தெரியவில்லை. ஏய்யா, மக்கள் நல திட்டங்கள் நான் போனால் என்னய்யா, அதை நீங்கள் செயல்படுத்தலாம் இல்லையா? நான் கொண்டு வந்த ஒட்டுமொத்த திட்டத்தையும் நீங்கள் நிறுத்துறீங்கன்னா அப்போ நான் தப்பாக திட்டங்களை கொண்டு வந்திருக்கேனா, இல்லை யாருக்காவது சார்பாக திட்டம் கொண்டு வந்திருக்கேனா சொல்லுங்க. இப்போது ஆசிரியர்கள் தேர்வாணையத்தில் விண்ணப்பங்கள் விநியோகப்படுகிறது. அந்த விண்ணப்பத்தினால் அவங்க என்ன பரீட்சை தானே எழுத போகிறாங்க. அந்த விண்ணப்பத்தை யார் வெளியிட்டா என்ன? ஆனால் அந்த அரசாணையை திரும்ப பெற சொல்கிறாங்கன்னா நான் என்ன தப்பாக ஆட்சி ஆண்டேன், இல்லை பாஜக கூட கை கோர்த்து கொண்டேனா? அப்படி பாஜக உடன் கை கோர்த்து கொண்டு என்ன சந்தேகப்பட்டீங்கன்னா நான் நேராகவே போய் கை கோர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு பாஜக அலுவலகத்தை நோக்கி நடையாய் நடக்கின்றார் சம்பாய் சோரன். அதுவும் இல்லாமல் பாஜக கிட்ட இருந்து அவர் எதிர்பார்ப்பது ஒன்னே ஒன்று தான், என்ன அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சிருங்க, வெற்றி பெறலைன்னா வச்சுங்களேன் என்னை வந்து கேளுங்க அப்படின்னு சம்பாய் சோரன் அவர்கள் வந்து சொல்கிறாரு. ஏன்னா இந்த 5 மாத காலம் சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுத்துருக்குறேன் நான். மக்கள் என்ன எளிமையாக அணுகக்கூடிய ஒரு முதலமைச்சராக பார்த்தாங்க, எல்லாம் என் பின்னாடி தான் இருக்கிறாங்க, என்ன முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கணும் அப்படின்னு பாஜக கிட்ட டிமாண்ட் வச்சிருக்காரு. பாஜக நிலைப்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, கட்சியில் சேருவதற்கு முன்பாகவே வந்து எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு சொல்லாதீங்க, தேர்தலை ஒருங்கிணைந்து எல்லாரும் சந்திப்போம், சந்தித்து என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம், ரிசல்ட் வந்த பிறகு நம்ம கட்சியில் யார் யார் என்னென்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம், அதற்கு பிறகு நீங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்றால் அழகாக அறிவிச்சிட்டு போகலாம். உள்ளே வருகின்ற பொழுது இத்தனை நாளும் அங்கே ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாக்கு எதிராக, காங்கிரஸுக்கு எதிராக அரசியல் செய்து கொண்டு இருந்தவங்களா தூக்கி எறிஞ்சு விட்டு இன்றைக்கி வந்த ஒன்றை நான் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சா அது சரியாக இருக்குமா? அதனால் கொஞ்சம் யோசிங்க நம்பா, அதனால் நீயே கொஞ்சம் யோசித்து முடிவு சொல்ல வேண்டும் அப்படின்னு சம்பாய் சோரன் அவர்களுக்கு பாஜக கால அவகாசம் கொடுத்துருக்குது. அவர் என்ன முடிவெடுக்க போகிறான்னு தெரியல. ஆனால் பாஜகவில் சேர்ந்த உடனே ஜார்க்கண்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விடும். அதற்கு பிறகு பாஜக ஆட்சியில் உட்காரதா இல்லை குடியரசுத் தலைவர் ஆட்சியை அங்கே அமுல்படுத்தி விட்டு தேர்தலை சந்திப்பாங்களா என்பதை பற்றி நமக்கு தெரியல. ஆக மொத்தத்தில் சம்பாய் சோரன் அவர்கள் பாஜக முகாமுக்கு மாறி இருப்பதனால ஜார்க்கண்டில் ஆட்சி கவிழ்கிறது. இதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். பதவியில் இருந்த சுகம், அதை தடுப்பதுக்கு யாராவது வந்துட்டாங்கன்னா அது இபிஎஸ்ஓ ஓபிஎஸ்ஓ இல்லை சம்பாய் சோரனோ எல்லாருமே பொங்கி எழுந்துடுறாங்க. என்ன சரிதானுங்களே? இந்த வீடியோ பற்றின கருத்துல நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.